Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு நான் வெஜிடேரியன் கிரேவி தாங்க. இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் சூடான சாதத்தில் அப்படியே போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் இப்படி எல்லாத்துக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். பிரியாணி, புலாவ், ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. ரொம்ப அருமையான இந்த நான் வெஜிடேரியன் கிரேவியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவி செய்கிறதுக்கு சில பொருட்கள் எல்லாம் வறுத்து அரைக்க போகிறோம். ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெயில் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகு சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி 1/4 டீஸ்பூன் அளவு குறைச்சி கூட சேர்த்துக்கோங்க. சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு கல்பாசி இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும்போது தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 4 கிராம்பு இதில் சேர்த்துருக்கேன். சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேருங்க. சீரகம் நிறைய சேர்த்துற வேணாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனியா, காஞ்ச மிளகாய் ஒரு 6 இல்லை 7 சின்ன சைஸில் இருக்க மிளகாய் இது, அதனால் நான் இந்த அளவு சேர்த்துருக்கேன். பெரிய சைஸில் இருக்க மிளகாவாக இருந்ததுன்னா அப்படி அளவை பாதியாக குறைச்சிக்கோங்க. மிளகு காரம் உங்களுக்கு கூடுதலாக தேவைப்பட்டதுன்னா மிளகு கூடுதலாக சேர்த்துக்கோங்க. மிளகாயை இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இதனுடைய ஒரு பச்சை மிளகாய், 10 பூண்டு பற்கள், 1 இன்ச் நீளமுள்ள இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது எல்லாம் வதங்கி அந்த வாசனை நல்லா வரும் நமக்கு. அந்த சமயத்தில் சின்ன சைஸில் இருக்க வெங்காயம் இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயமாக இருந்துச்சுன்னா 5 வெங்காயம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தீயை குறைவாக வச்சு வதக்கிட்டு இந்த வெங்காயமும் லைட்டாக வதங்கின பிறகு இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் ஒரு மீடியம் சைஸில் இருக்கிறது, நல்லா பழுத்த பழமாக இருக்கட்டும், அதை கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இல்லை தக்காளியோட ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா நல்லா பெரிய சைஸில் இருக்க தக்காளி பழம் கூட இதில் சேர்த்துக்கலாம். அந்தளவு புளிப்பு தெரியாது, ஏன்னா நம்ம இதில் மிளகு கூடுதலாக சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதை நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு இதை மைய ஒரு விழுதாக அரைக்க போகிறோம். இந்த மசாலா பொருட்களை சேர்த்து தான் நம்ம கிரேவி செய்ய போகிறோம். இப்போ சூப்பராக வதங்கிடுச்சு. இது எல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லாவே ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதனுடைய 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் கூடுதலாக சேர்த்திங்கன்னா காரம் கொஞ்சம் குறையும், கிரேவியும் அதிகமாக வரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா மைய ஒரு விழுதாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆனால் திரி திரியாக இருக்கக்கூடாது, மைய ஒரு விழுதாக நம்ம அரைச்சிக்கலாம். விழுது ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடிகனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் சேர்க்கிறேன் நான். இந்த ரெசிபி நான் நல்லெண்ணெயில் செய்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி சமையலுக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அதில் செஞ்சுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறி வந்துட்டுருக்கு. சூடேறிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுள்ள சோம்பு சேர்த்துருங்க. முழுசாக இருக்க பூண்டு பற்கள் 10-12 சேர்த்துக்கலாம். இல்லை 1-2 இடித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதற்கு பிறகு ஒரு சின்ன சைஸில் இருக்க வெங்காயம் இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டு 2 இனுக்கு கருவேப்பிலை இலைகளையும் இதனுடைய சேர்த்துருங்க. சேர்த்து வதக்கிக்கலாம். நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா இதனோட ஒரு சின்ன தக்காளி சேர்த்து கூட வதக்கிக்கலாம். நான் தக்காளி அதுலேயே நம்ம சேர்த்துட்டோம், அந்த புளிப்பு போதும் அப்படின்னு நினச்சதுனால தக்காளியை இதில் நான் சேர்க்கல. வெங்காயம் இந்த அளவு வதங்கிடுச்சு. இப்போது இதில் சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் liver ஈரல் 1/4 கிலோ அளவுள்ள ஈரல் நான் இதில் சேர்க்கிறேன். ஈரலை இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதாவது ஒரு முறையோ 2 முறையோ வாஷ் பண்ணால் போதும். அதுக்கு மேலே வாஷ் பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் எல்லாம் போயிடும். ஈரலை சேர்த்துட்டு தீயை குறைச்சி வச்சு வதக்கிக்கணும். இப்போ கலர் மாறி வருது பாருங்கள் உங்களுக்கு. இது போல் நமக்கு கலர் மாறி வரணும். ஈரலை ஒரு முறை நல்லா இந்த எண்ணெயோடு சேர்த்து கலக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூனுக்கும் 1/4 டீஸ்பூனுக்கும் நடுவில் இருக்க அளவில் சேர்த்துக்கோங்க. ஈரல் அப்படிங்கிறதுனால மஞ்சள் பொடி கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கும் பொழுது தான் அந்த ஸ்மெல் நமக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் அரைச்சி வச்சுருக்க விழுது எடுத்து இதில் நம்ம சேர்க்கிறோம். விழுது திக்காகவே இருக்குது. அதனால் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு செமி கிரேவி கன்சிஸ்டன்சியில் தான் நான் செய்ய போகிறேன். அதனால் தண்ணி குறைவாக தான் சேர்க்கிறேன். ஈரல்லையே தண்ணி வேறு பிரிஞ்சு வரும். அதனால நீங்கள் தண்ணியோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. முதல்லயே நிறைய சேர்த்துட்டிங்கன்னா அப்படியே இது வந்து நமக்கு தண்ணி ஆகிடும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கல்லுப்பு நீங்கள் தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவு பார்த்து குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஏன்னா தூளுப்பு ரொம்பவே கரிப்பாக இருக்கும். கல்லுப்பே கூட சில உப்பு கரிப்பாக இருக்கும், சில உப்பு கொஞ்சம் கரிப்புத்தன்மை குறைவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு மிதமான தீயில வச்சுருக்கும் போது இது போல் நமக்கு கொதிச்சு வரும். இது போல் கொதிச்சு வரும்பொழுது திரும்பவும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வேக வச்சா அந்த பச்சை மணம் எல்லாம் மாறி இருக்கும். ஈரலும் நல்லா சாஃப்டாகவே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், முன்னாடி நம்ம சேர்த்ததுக்கும் இப்பொழுதுக்கும் அந்த கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அந்த மசாலா பொருட்களோட கலர் பார்த்திங்கன்னா வேக வேக அப்படியே சேஞ்ச் ஆகி வரும். நமக்கு எண்ணெயும் நல்லாவே பிரிஞ்சு வரும். அதை வச்சு நம்ம மசாலா பொருட்களோட பச்சை மணம் மாறிடுச்சு, நல்லா இது சுருங்கி வந்துருச்சு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நடுவில் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு டவுட் இருந்தது, உப்பு தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவு நல்லா சுருங்கி வந்திருக்கு, மேலெல்லாம் எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு.
இது போல் ஒரு சமயம் வந்த பிறகு ஃபுல்லாக தீயை குறைச்சி சிம்மில் வச்சுருங்க. இதுக்கப்புறம் நம்ம தட்டு போட்டு மூடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு இதே ஸ்டேஜ்லேயே இருந்தால் ஓகே, நம்ம வந்து டிஃபனுக்கெலாம் தொட்டு சாப்பிட ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் சுருங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது போல் எண்ணெய் பிரிஞ்சு கலர் மாறி வரும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா சுருங்க விட்டு எடுத்துக்கோங்க. ஆனால் ஓரளவு நல்லா ஃபஸ்ட்டு கொதிச்சு வந்த பிறகு மூடி நம்ம திறக்கிறோம் இல்லைங்களா, மூடியை திறந்த பிறகு லோ ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். இது ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த சமயத்தில் கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து நான் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பார்க்கும்பொழுதே சாப்பிடணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு ரொம்ப சுவையான ஒரு ஈரல் சாப்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. மசாலாவை இது போல் வறுத்து அரைச்சி செய்யும் பொழுது அதனோட டேஸ்ட்டு உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். இதனோடையே நீங்கள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கசகசா சேர்த்து அரைச்சி கூட இந்த மசாலா ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா கசகசாவோட ஃப்ளேவர் இதனோட சேர்ந்து ஒரு அட்டகாசமான மணத்தில் இருக்குங்க. அது ஒரு கூடுதல் சுவையும் தரும். இந்த ஈரல் மட்டன் சாப்ஸ் ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. நம்ம சேனலில் நிறைய விதமான நான் வெஜிடேரியன் ரெசிபிஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். அது தனியாக ஒரு பிளேலிஸ்ட்லேயே இருக்குது. நீங்கள் நான் வெஜிடேரியன் பிரியராக இருந்தால் அந்த பிளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.